கல்யாணமான கொஞ்ச நாள்லயே பொண்ணுங்களாம் பார்க்கறதுக்கு பயங்கர குண்டாயிடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக அவங்களோட பின்புறம் ஃபஸ்ட்டை விட பெருசாயிடும். கல்யாணத்துக்கு அப்புறம் உடலுறவு வைக்கிறதால தான் அவங்களோட பின்புறம் பெருசாகுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யா இல்லை எந்த காரணத்தினால அவங்க பின்புறம் பெருசாகுதுன்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உடலுறவு வைக்கிறதால தான் பெண்களோட பின்புறம் பெருசாகுது. அது ஏன்னா உங்கள் உடம்புல எந்த இடத்துல அழுத்தம் அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த பிளேஸில் இருக்க மசில்ஸ் எல்லாம் விரிய ஆரம்பிக்கும். எப்படி குழந்தை வயிற்றுல இருக்கிறப்போ பெண்களோட கர்ப்பப்பை பெருசாகுமோ அதே மாதிரி தான் அதிக அழுத்தம் கொடுக்கறதால பின்புறம் பெருசாகும். அது மட்டும் இல்லாமல் வேற சில ரீசன்ஸ்லேயும் பெண்களோட பின்புறம் பெருசாகும். அதை பற்றி பார்க்கலாம். 13 வயசில் பெண்களோட பட்ஸ் சின்னதாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் உங்களோட உடம்புல ஹீட் சர்ஜன் ப்ரொடியூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் ஃபேட் அளவு கம்மியாக உங்கள் பின்புறத்தில் சேர்றதால சின்னதாக இருக்கும். இந்த டைமில் புது புது ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். பட்டில் சின்ன சின்ன கொப்பளம் வர ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பெண்களோட 18 வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள ஓரளவுக்கு அவங்களோட பின்புறம் பெருசாகிடும். அது எப்படின்னா ஹீட் சர்ஜன் ஹார்மோன் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறதால தான். ஹீட் சர்ஜன் ஹார்மோனால் நிறைய வகை இருக்குது. அதில் இது எந்த வகைனா seno synthetic heat surgeon. Seno synthetic ஹார்மோனால் உங்கள் பட்டோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் பாடியில் இருக்க ஹீட் சர்ஜன் அளவை குறைக்கிறதால பின்புறம் சைஸ் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதை எப்படி குறைக்கலாம்னு பார்க்கலாம். நான் ஆர்கானிக் ஃபுட்டை சாப்பிடாமல் இருக்கிறது, ஒர்க் பண்ணுற பிளேஸில் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, மேக்கப் மற்றும் ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ்லாம் பயன்படுத்தாமல் இருக்கிறதன் மூலம் சீனோ ஹீட் சர்ஜனை குறைக்க முடியும். அப்புறம் ப்ராப்பரான டயட், எக்ஸசைஸ் பண்ணிட்டு அது கூடவே ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், கேபேஜ், ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதால பொட்டோட சைஸை குறைக்க முடியும். இந்த காரணத்தால் தான் உங்கள் பின்புறம் சைஸ் பெருசாகுது. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் உங்கள் உடல் உறவு வச்சுக்கிட்டா கூட உங்கள் பின்புறம் அப்படியே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள்.